இந்த ஐடி துறையில அரசு வந்து என்ன பாலிசி டிசிஷன் எடுத்திருக்காங்கன்னா, சட்டப்படி எல்லா எம்ப்ளாயும் பர்மனன்ட் எம்ப்ளாயி. ஆனால் பை பிராக்டிஸ் எல்லாருமே வந்து ஃபிக்ஸ்ட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க வேலை செஞ்சா நாளைக்கு உங்களை வேலையை விட்டு தூக்கலாம். சட்டம் வந்து அதுக்கு இடம் கொடுக்கல. இனிமேட்டு தான் சட்டம் வரப்போகுது, அதுல இடம் கொடுக்குறாங்க. ஆனால் இப்ப நடைமுறையில அதை பின்பற்றிக்கிட்டே வராங்க. ஸோ சட்டத்துக்கு புறம்பாக அரசுகள் வந்து அரசு வந்து அலோவ் பண்ணுது, நிறுவனங்கள் அதை என்ஜாய் பண்றாங்க. ஸோ உங்களுக்கு எவ்ரி இயர் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் நிர்வாகத்துல இருந்து வெளியில போவாங்க. ஸோ இது சுழற்சியாவே நடந்துட்டு இருக்கும். ஸோ இதுல எத்தனை பேருக்கு திருப்பி வேலை கிடைக்குது, எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கல, இது எதுவுமே வந்து தெரியாது. பல பேர் வந்து வேலை எனக்கு வந்து ஐடி துறையே வேணாம், எங்க போனாலும் என்ன அடிக்கிறான், ஒரு கம்பெனி தான் ஃபர்ஸ்ட் கம்பெனி தான் வந்து நான் இப்படி மோசமான கம்பெனி நினைச்சா இங்க போனாலும் அடிக்கிறான், மூணாவது கம்பெனில அடிக்கிறான், நாலாவது கம்பெனில அடிக்கிறான், எனக்கு துறையே வேணாம், நான் விவசாயத்துக்கு போறேன், இல்லை நான் ஸ்விக்கி ஓலா ஒட்டி நான் என் குடும்பத்தை காப்பாத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள போயிடுறாங்க. இல்லை.